ஹலோ காய்ஸ், ஒரு விக்ரமன் மூவி பார்த்த மாதிரி ஃபீலிங் இருந்ததுங்க. இந்தியா வர்சஸ் bangladesh முதல் டெஸ்ட். Ashwin ஒரு வேற லெவல் சம்பவம் பண்ணியிருக்காரு. அப்படியே என்னங்க சொல்கிறது, கண்ணுலேருந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வேற லெவல் சென்டிமெண்ட், ஒரு கண்ணீர் துளி வந்திருக்கும் என்றே சொல்லலாங்க. அதாவது ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னாடியும் யாராவது ஒரு நபர் இருப்பாங்க. பட் என்னோட வெற்றிக்கு பின்னாடியும் ஒருத்தவர் இருக்காரு, எங்கள் அப்பா காளிமுத்துன்னு போஸ்ட் மேட்ச் ப்ரெசன்டேஷனில் சொல்ல, அந்த கமிட்டியில் வந்துட்டு வெளியில் உள்ள ஆளை அனுமதிக்கப்படாதுன்னு அவங்க சொல்ல, இவர் பார்த்தீங்கன்னா Ashwin வேகமாக ஓடி போய் பார்த்தீங்கன்னா அந்த trophy man of the match award தாங்க வாங்கினார். ட்ரோபின்னு வருது பாருங்க, கப்பு அவார்டு எது வேணாலும் வச்சுக்கோங்க. அதை கொண்டு போய் அவங்க அப்பா கிட்ட அப்படியே கொடுத்து வேற லெவலில் செலிப்ரேட் பண்ணார் பாருங்க. காளிமுத்து சிரிக்க, Ashwin சிரிக்க, அது சாரி அழுக, ஆனந்த கண்ணீருங்க. அது ஒரு வேற லெவல் கூஸ்பம் நிகழ்வு என்றே சொல்லலாம். சுற்றி அவங்க குடும்பமே லா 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 வேற லெவலில் இருந்தது என்றே சொல்லலாம். Ashwin இல்லைன்னா முதல் டெஸ்ட் 5 நாள் போயிருக்குங்க. அரண்மனை 4 மாதிரி bangladesh ஐ பார்க்க ஒரு போசியில் போட்டு அடிச்சு மெரினா பீச்சில் தூக்கி போட்டாருங்க. அடுத்து அந்த பாக்கு எப்படி ஓப்பன் பண்ணி வருங்கன்னா செப்டம்பர் 27 செகண்ட் டெஸ்ட் நடைபெற உள்ளது. இந்தியாஸ் 2 டெஸ்ட்டில் வந்துட்டு 1 லீடில் இருக்காங்க. டெஸ்ட்டை ஈஸியாக சோழியை பிரிக்கிறவாங்கன்னு வைங்களேன். அடுத்து T20 தான் வேற லெவலில் இருக்க போகிறது என்று சொல்லலாம். இந்தியா bangladesh T20 format பாக்குனா என்ன ப்ரோன்னு கேட்டுறாதீங்க, அரண்மனை 4 பார்த்தவங்களுக்கு புரியும். ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு அதாங்க man of the match series இவர் தானே வாங்கினார். 6 விக்கெட் டேக் பண்ணார் அண்டு சதம் அடிச்சார். அவருக்கு man of the match award Ashwin உக்கு கொடுக்க அந்த அவார்டை வந்துட்டு ஜடேஜாவுக்கு ஷேர் பண்ணாருங்க. சேம் டைம் வந்துட்டு எங்கள் அப்பாவை அந்த ப்ரெசன்டேஷனில் அழைச்சி, ஏன்னா என்னோட வெற்றிக்கு பின்னாடி அவர் தான் இருக்காருன்னு Ashwin வந்துட்டு காளிமுத்து அழைக்க, பட் இந்த ப்ரெசன்டேஷன் கமிட்டி வந்துட்டு அதுக்கு ஒபே பண்ணலங்க. நீங்கள் என்னடா வெண்ணமைங்களா, நான் கொண்டு போய் எங்கள் அப்பாட்ட கொடுத்துக்கிறேன்டான்னு சொல்லிட்டு மைதானத்திலேயே அவரை வர சொல்லி 2 பேரும் ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. அதுதாங்க மென்ஷன் பண்ணேன். ஓகே, அடுத்து தான் ஒரு வேற லெவலில் விட்டு கொடுத்துருக்காரு என்றே சொல்லலாம் விராட் கோலி. விராட் கோலிக்கு என்னாச்சுன்னு தெரியலங்க, பேட்டு வேலை செய்ய மாட்டேது, கையுங்கால்லாம் கடகட கடகடன்னு ஆடுதுன்னு வைங்களேன். பழைய கோலி கிடையாது, ஓகேவா, பிராய்லர் கோலியாக போயிட்டாரு. அவரோட தவற அவரே உணர்ந்திருக்காருங்க. T20 ஃபார்மேட்டில் கன்டினியூ பண்ணியிருக்கணும், அந்த அளவுக்கு ஃபிட்னஸாக இருக்காரு. அவர் ரிட்டையர்மெண்ட் ஆனதே தப்புங்க. cricket டச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போயிடும், டச்சு போயிடுச்சுன்னு வைங்களேன் டார்ச் லைட்டே எரியாது. இந்த நிலையில் அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, செகண்ட் டெஸ்ட், அதாவது இனிமே இந்திய டீமை இளம் பிளேயர்கள், இளம் சங்கதிகள் தான் காக்கணும். நான் வந்துட்டு இரண்டாவது டெஸ்ட் வந்துட்டு ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், அதாவது பெஞ்சில் இருக்கேன், எனக்கு பதிலாக எனக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக. ஏன்னா இந்த லோக்கல் தொடரில் பார்த்தீங்கன்னா லோக்கல் டெஸ்ட் லீக்கில் வந்துட்டு ருத்ராஜ் கெய்க்வாட் வேற லெவலில் சம்பவம் பண்ணுறாருங்க, தெர்ரிக்க விட்றாப்புல. அந்த மாதிரி ஒரு பிளேயருக்கு வந்துட்டு வாய்ப்பு கிடைக்கட்டும், அவருக்கு இடையூறாக வந்துட்டு நான் இருக்க விரும்பலை. ருதுராஜ் கெய்க்வாட் வந்துட்டு சிறப்பாக ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவருக்கு அவரோட திறமைக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கணும், அந்த ஒரு ஊதியமாக நான் அவருக்கு கொடுக்குறேன், என்னோட இடத்த தியாகம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த நிலையில் வந்துட்டு விராட் கோலிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக 27ஆம் தேதி நடைபெற உள்ள செகண்ட் டெஸ்ட்டில் வந்துட்டு இந்திய பிளேயிங் லெவலில் ருத்து ப்ளே பண்ணுவார் என்றும் ஒரு நற்செய்தி வந்திருக்கு என்றே சொல்லலாம். இது ஒவ்வொரு சிஎஸ்கே ஃபேன்ஸுக்கும் ஒவ்வொரு இந்திய ஃபேன்ஸுக்கும் வந்துட்டு ஒரு செம்ம அப்டேட் என்றே சொல்லலாங்க.